இந்த வீடியோல நாம பார்க்க போறது மகர ராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சனி லக்னாதிபதியாக வந்து அவரே அவருடைய சொந்த லக்னத்திற்கு பாதகங்களை செய்வார். இந்த ராசிக்காரங்களை நீங்க பாத்தீங்கன்னா எல்லோருக்குமே முப்பது வயசுக்கு மேலதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சனி வந்து ஒரு ஃபுல் ரவுண்ட் வந்த பிறகுதான் இவர்களுக்கு எல்லா பிரச்சனையும் இள வயதிலேயே அனுபவிச்சிருவாங்க. நீங்க சின்ன வயசுல குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா எந்த சுக சௌகரியங்கள்லாம் கிடைக்காம போராட்டம் பெற்ற வாழ்க்கை. லக்னத்தில் போராட்டத்திற்குரியான கிரகம் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். போராடுவாங்க, எல்லாத்துக்கும் போராடுவாங்க. அப்படி போராடக்கூடிய இள வயதில் போராடக்கூடியவர்கள் அமைதியாவே இருப்பாங்க. ஆனா முப்பது வயதிற்கு மேல கல்யாணம் திருமணம்லாம் ஆனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொடிகட்டி பறப்பாங்க. நம்புங்க நண்பர்களே, இந்த ராசிக்காரர்கள் ஜெயித்தவர்கள் பல பேர் உதாரணத்துக்கு இருக்காங்க. நான் பாட்டு சொல்லிட்டே போக முடியும். ஏன் இவ்வளவும் வேண்டாம். மகர ராசியில் பிறந்த நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே எடுத்துக்கங்க. அவர் இளம் வயதில் எவ்வளவு சிரமப்பட்டார், எத்தனை சோதனைகளை தாண்டி வந்தார் என்று எல்லாருக்கும் தெரியும். இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இள வயதில் அவமானங்கள் ஏற்படும், அசிங்கங்கள் ஏற்படும். எல்லாரும் இவங்களை பார்த்து கிண்டல் கேலி செய்வாங்க. அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு தன்னுடைய நேரம் வருவதற்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் வெற்றி கொடியை, அழியா புகழை, இரவா வரத்தை பெற்றிடுவார்கள் என்றால் அது இறைவனின் பரம்பொருளின் தீர்ப்பாகும். இது உண்மையே நண்பர்களே. இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? magara rasi மகர லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் என்ற நடிகர், அவர் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எத்தனை விதமான அவமானங்களை சந்தித்தார், எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. பிறகு அவருடைய பிற்பகுதியான காலங்களில், அதாவது ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைமையில அவர் இருக்கார். இத மாதிரி ஒரு லட்சம் உதாரணம் நம்மால் கொடுக்க முடியும். magara rasi மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கடினமா உழைக்கக்கூடியவங்க. தன்னுடைய குறிக்கோள்ல, தன்னுடைய வாழ்க்கையின் கோல், டார்கெட் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீர்வார்கள். அப்படிப்பட்ட அம்சம் உடையவர்கள் தான் magara rasi அன்பர்கள்.
நீங்க நிறைய விஷயம் பார்க்கலாம். யாருடைய துணையுமே இருக்காதுங்க இவங்களுக்கு. இவங்களே தன்னிச்சையா எந்த துணையுமே இல்லாம சிங்கிள் ஹேண்டடுன்னு சொல்லுவாங்க, ஜெயிச்சு காமிப்பாங்க. அது மகர ராசி மகர லக்னத்துக்குள்ள அடிப்படை பண்பு. அது மட்டும் இல்ல, காமா இருப்பாங்க, ஒரு நிதானத்தோட இருப்பாங்க, எல்லாரையும் அனுசரிச்சு போவாங்க. ரொம்ப படாடோபம்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும் அப்படியெல்லாம் சொல்றது இல்ல. காமா இருந்து தன்னுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்ல, நிறைய கூச்ச சுபாவம் இருக்கும். இப்ப நீங்க ஏதாவது அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சட்டுன்னு வெளிப்படையா பேசிட மாட்டாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது உதவி கேட்கணும்னா கூட கூனி குறுகி உங்கள் முன்னால் நிற்கக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். என்ன நேயர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து மகர ராசி அன்பர்கள் நேயர்களுக்கு நான் விடுக்கும் செய்தி என்னவென்றால், சின்ன வயசுல, இப்போ நீங்க முப்பது வயசுக்கு கீழே இருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையானால் என்னுடைய வார்த்தையை சத்திய வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பிற்பகுதியான முப்பது வயதுக்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உச்சம் தொடுவது உறுதியான ஒன்று என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் மகர ராசி இது உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி பிறப்பிற்குரிய ஜனன ரகசியம். இது இது நடந்தே தீரும். இதை நம்பியே ஆக வேண்டும். சரி, அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இவங்களை வயசானதுக்கு அப்புறம் இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயசு நிறைய முதுமையை அடைய அடைய வெற்றிகளை குவித்துக் கொண்டே போவார்கள். நிக்கவே நிக்காதுங்க. நான் ஸ்டாப்பபிள் விக்டரிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை குவித்துக் கொண்டே போவார்கள். எவ்வளவு ஜெயிச்சாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, ஜனங்க தான் கவுண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க தான். அந்த அளவுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். திருப்பியும் நான் சொல்லுவது என்னன்னா, இது பொது லக்ன பலன். ஜனன ஜாதகத்தை எடுத்து அதில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அதற்குரிய பலாபலன்களை பெற்று நல்லபடியாக வாழுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் மகர ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, தன் சொந்த லக்னாதிபதியே இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியா வராரு. இது எந்த இடத்துலயும் இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட சனியே இவங்களுக்கு பாதகத்தை செய்யறாரு. ஏன்னா மாரகஸ்தானாதிபதியா வராரு அவர். சர லக்னத்துக்கு இரண்டு ஏழு மாரகஸ்தானாதிபதி, மாரகஸ்தானங்கள் பதினொன்னு பாதகஸ்தானமா வருது. அப்படி வரக்கூடிய சனி பகவான் இவர்கள் ஏதாவது தவறு செய்தால்னா கண்டிப்பா முப்பது வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு ஃபுல் ரவுண்ட் போயிட்டு வரும்போது ராசி மண்டலத்தை ஃபுல்லா சுத்திட்டு இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியை சுத்தி முடிச்சு திருப்பி வரும்போது இவர்களை பார்ப்பார். நல்லா இருக்கியா, ஒழுங்கா இருந்தியா, கஷ்டத்திலையும் தப்பு பண்ணாம இருந்தியா, உனக்கு இந்தா குடிச்சுக்கோ பதவிய, இந்தா குடிச்சுக்கோ பத்து கோடி ரூபாய. இப்படி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்து பின்பு அதில் நீங்க ஜெயித்தா, நீங்க நேர்மையோட இருந்தா. ஏன் ஏன்னா சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான், அவர் நீதி தவறாதவர், தர்மகாரகன், கர்மத்தை செய்யக்கூடியவர். அவர் என்ன பண்ணுவார்? அவருடைய சொந்த வீடாச்சே, பாப்பார், ஒழுங்கா இருந்தியா, வறுமையிலும் நேர்மையா, எவ்வளவு பிரச்சனையிலும் நியாயமா நடந்தியா பார்த்துட்டு ஒழுங்கா இருந்தீர்களே ஆனால் அவர் வாரி வழங்கக்கூடிய தன்மை பெற்றவர். சனீஸ்வரன் கொடுக்கும் போது கவுண்ட் பண்ணி எல்லாம் கொடுக்கறது இல்ல, தூக்கி அப்படியே கொடுத்துருவார். அதை செய்யக்கூடிய வல்லமைப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அதனால் மகர ராசி அன்பர்களே, உங்களை நான் வேண்டி கேட்டுக் கொள்வது என்னவென்றால், கஷ்டம் வரும்போதும் நியாயத்தை விட்டு விடாதீர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பது கண்டிப்பாக உறுதி. இதில் மாற்றம் என்பதே கிடையாது. பொறுத்திருங்கள், உங்கள் காலம் வரும் வரையில். இரண்டாம் அதிபதியான சனி பகவான் கும்பராசிக்கு அதிபதியாக தன் லக்னத்துக்கே அதிபதியாகவும் வருவதால் நல்லதை செய்வார். ஆனால் முதலில் பிரச்சனையை செய்து, ஏன்னா சனி ஆப்போசிட் கிரகம், எப்பவுமே எதிர்மறையாக செய்வார் இல்லையா? தான் சொந்த வீட்டுக்கு தனக்கே கூட பிரச்சனையை கொடுத்துக்கிற ஒரே கிரகம் வந்து சனீஸ்வரன் தான். தான் சொந்த லக்னத்துக்கே பிரச்சனையை கொடுத்து ஆசிட் டெஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் நீங்க அந்த தேர்வுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மிக மிகுதியான பொருள், செல்வம், பேரு, புகழ் எல்லாத்தையும் கொடுக்க வல்லவர் சனீஸ்வர பகவான். அதுக்கு நீங்க அந்த பரீட்சையில பாஸ் ஆகணும். முப்பது வருட பரீட்சையில பாஸ் ஆகணும். பொறுமை, நிதானம் மிக அவசியம். மகர ராசி அன்பர்கள் எவ்வளவுதான் ஏழையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும், எவ்வளவுதான் குடிசை குடில் அந்த மாதிரியான இடங்கள்ல பிறந்திருந்தாலும், அவர்கள் நான் சொன்னபடி தன்னுடைய வயது ஆக ஆக மாட மாளிகைகள், கோபுரங்கள் அப்படிப்பட்ட அளவுக்கு வீடுகளை கட்டி குவித்து விடுவார்கள். இதற்கும் ஜனன ஜாதகம் பொருந்தி வர வேண்டும். ஆனால் பெரும்பாலான மகர ராசி என்பவர்கள் நிறைய உதாரணம் சொல்ல முடியும், இதை சாதித்து காட்டியவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் நீதி தவறாமலும் இருக்க வேண்டும். அதற்கு அதற்கு பதிலாக தவறான வழியில் செல்வீர்களே ஆனால் சனி பகவான் கொடூரமான தண்டனைகளை கொடுக்க வல்லவர், உங்கள் லக்னாதிபதியும் கூட. ஆகவே அன்பர்களே, நியாயத்தை தர்மத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் மகர ராசி அன்பர்களுக்கு உரித்தானது. மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியாக வரும் குரு பகவான் இவர்களுடைய நீங்க மகரத்திலிருந்து எண்ணி பார்த்தீர்களே ஆனால் magaram, கும்பம், மீனராசி அதற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஏழாம் இவர்களுடைய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் உச்சம் பெறுகிறார். இது என்ன விசேஷம்னு சொன்னீங்கன்னா, மூணு மூணாம் பாவத்துக்கு அதிபதியாக வருகிறார், ஏழாம் பாவத்தில் உச்சம் பெறுகிறார். அந்த கிரகம் மகர லக்னத்தில் நீச்சம் பெறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேரண்டிங்க. போர் எப்ப பாரு ஒரு ஒரு வாக்குவாதம் பண்ணக்கூடியது, ஆஹ் இங்க மனசை காயப்படுத்தக்கூடிய வாழ்க்கை துணை அமையிறது, இப்படியான அமைப்புகள் இருக்கும். அதை தவிர சகோதரர்களிடையே நல்லிணக்கம் இருக்க வாய்ப்பே இல்லை. magara rasi மகர லக்ன அன்பர்களுக்கு எப்ப பாரு பாத்தீங்கன்னா இவங்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸ்னால நிறைய இழப்பீடுகள் ஏற்படக்கூடிய அனுபவம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய ஒன்பதாம் ஸ்தானம்னு பாத்தீங்கன்னா மகரத்திலிருந்து magaram வழியாக கும்பம், மீனம், மேஷ, ரிஷப, கடகம் மற்றும் கடகம் ஏழு, எட்டு சிம்மம், ஒன்பதாம் பாவம்னு நீங்க பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு வருது. கன்னி ராசிக்குடைய அதிபதி இவர்களுடைய மூணாம் வீட்டில் நீச்சம் பெறுகிறார். கன்னி ராசியின் அதிபதியான புதன் மூணாம் தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதனால் ஃபாதர் அப்பாவை விட்டு என்னைக்கு இவங்க பிரிகிறாங்களோ அன்னைக்குதான் இவங்க வாழ்க்கையில சக்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேயன் எடுத்தீங்கன்னா அவருடைய தந்தை மரணத்திற்கு பிறகுதான் அவர் வாழ்க்கையில சினிமால பெரிய அளவுல சாதிக்க முடிஞ்சது. இது magara rasi மகர லக்னத்துக்கு எல்லாத்துக்கும் பொருந்தும். தந்தை பக்கத்துல இருக்கிற வரைக்கும் இவங்களால மேல எண்ணெயவே ஊட்டிக்கிட்டு உருட்டினாலும் மண்ணே ஒட்டாது. இது ஒரு ஒரு தப்பான அமைப்பு தான், துரதிருஷ்டவசம் தான். பட் இது magara ராசிக்கு பொருந்தும். எப்படின்னா அப்பா கூட இருக்கிற வரைக்கும் அப்பாவை விட்டு தள்ளி போயிடுங்க, ஜெயிச்சிருவாங்க. பிரிஞ்சிருக்கணும். இவங்க அப்பாவை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க. பல பேர் வந்து அப்பாவில இருந்து தூர தேசத்துல போய் இருக்கிறது, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல போய் ஒர்க் பண்றது, இப்படி எல்லாம் செய்வாங்க. அப்படி இருக்கும் போது சக்சஸ் இவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. இதை தவிர மூணாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்னத்தில் நீச்சம் பெறுவதால் சில நேரங்களில் தைரியத்திற்கு பஞ்சம் ஏற்படும். தவிர சகோதர சகோதரிகளிடம் நட்பில்லாத ஒரு சண்டை போன்ற சூழ்நிலை ஏற்படும். அதை தவிர கல்வியில் பிரச்சனைகள் ஏற்படும். இவர்கள் ஒரு படிக்காத மேதை என்றே கூற வேண்டும். மகர லக்னத்துக்காரர்கள் படிக்காமையே உலக ஞானம் பெற்று, சனி பகவான் இல்லையா லக்னாதிபதி, உலக ஞானம் பெற்று ஞானக்காரகனா இருந்து பெரிய லெவல்ல ஆஹ் படிக்காதையே எல்லா விஷயமும் புரிஞ்சு வச்சிருப்பாங்க மகர லக்னத்துக்காரங்க. அது மட்டும் இல்லாம இவர்களுடைய நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மேஷ ராசிக்கு அதிபதியாக வரும் செவ்வாய் பகவான் இவர்களுடைய பதினோராம் வீடான விருச்சிக ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். அது மட்டுமல்லாமல் லக்னத்திலேயே உச்சம் பெறுகிறார். கடின உழைப்பு இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். சரலக்னத்துக்கு பதினோராம் வீடு பாதகஸ்தானம். ஆயினால அவர் பாதகாதிபதி லக்னத்தில் உச்சம் பெறுவதால் அம்மா அம்மாவை விட்டு இவங்க பிரிஞ்சுதான் ஆகணும். தூர தேசத்துல வச்சிரும். அம்மா கிட்ட எவ்வளவுதான் அட்டாச்மெண்ட் இருந்தாலும் தள்ளி வைக்கும். ரொம்ப பிரியமா இருப்பாங்க. பட் அம்மாவை சின்ன வயசுலயே இழக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் நடந்தே தீரும். இது மகர ராசி ராசிக்கு ஒப்பாகும். அதை தவிர பாதகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியே பாதகஸ்தானத்துல வர்றதுனால இவருக்கு என்ன ஆகும்னா எவ்வளவோ சம்பாதிச்சாலும் சில கடன்கள் இருக்கும், சில கடன்கள் இருந்தே தீரும். இது நிச்சயமாக நடக்கும்.
அடுத்து ஐந்தாம் பாவத்திற்குரிய ரிஷப ராசிக்கு அதிபதியாக வரும் சுக்கிர பகவான் இவர்களுக்கு பத்தாம் பாவம், பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய துலாத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அவர் இவர்களுடைய மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானமான மீன ராசியில் உச்சம் பெறுகிறார். பெற்று இவர்களுடைய ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் நீச்சம் பெறுகிறார். இது எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு? கால புருஷனுக்கு இந்த கன்னி ராசி ரோகஸ்தானம், வியாதிகளை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இவர்களுடைய மூணாம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உட்கார்ந்திருக்கான். அது மட்டுமா, ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தில் நீச்சம். அப்படின்னா என்ன? நிறைய பாவம் இருக்கு, அதை கழிக்கதான் சனியுடைய லக்னத்துல பிறவி எடுத்திருக்காங்க. இவங்க சொல்லலாம், இந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்குன்னே பிறந்தவங்கன்னு கூட சொல்லலாம் மகர லக்னக்காரங்க. அந்த அளவுக்கு இளம் வயசுல இவங்களை பிரச்சனை பண்ணும் சனி. அந்த தண்டனையெல்லாம் கொடுக்கலாம் இளம் வயசுல. அதெல்லாம் தாண்டி பொறுமையா இருந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய சகிப்புத்தன்மை இருப்பவர்களுக்கு அந்த அளப்பரியா பரிசு கிடைக்கிறது. வாழ்க்கையில் புகழ், செல்வம், மிகுந்த செல்வாக்கு எல்லாத்தையும் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதை தவிர நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சுக்கிர பகவான் இவர்களுடைய தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இவர்களை தப்பான விஷயங்களை செய்ய சொல்லி சுக்கிர பகவான் தூண்டுவார். ஏன்னா என்டர்டைன்மெண்ட் கூடியவர் அவர். நல்ல சகல சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர்களை தூண்டி விடுவார், இன்டியூஸ் பண்ணுவார். நீ அதை போய் செய், தைரியத்தினால பிரச்சனை வருது. ஏதாச்சும் பொண்ணு கையை பிடிச்சி இழுக்கிறது, பையனை வந்து சும்மா சண்டைக்கு இழுக்கிறது, இந்த மாதிரி வம்புகளை இழுப்பு இழுத்து விடுவார் சுக்கிர பகவான். செய்ய வச்சு பிரச்சனையை ஏற்படுத்துவார். தவிர இவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பாசிட்டிவ் சைட்ல அதே சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஜீவனஸ்தானத்திற்கும் உடைய சுக்கிர பகவான் இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இப்போ பாக்கியஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஆறு, கடன், நோய், எதிரிகள். அப்படி வர்றதுனால இவர்களுக்கு எப்பவுமே நான் ஏற்கனவே சொன்னேன், நிறைய கடன் வாங்குவாங்க. எல்லாமே இந்த சிறு வயசுல முதல் ஆஃப், ஃபர்ஸ்ட் ஆஃப் இவங்க லைஃப ரெண்டா பிரிக்க முடியும். முதல் பாகம், இரண்டாம் பாகம். முதல் பாகத்துல எல்லா கடன், பண பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சு முடிச்சிருவாங்க. அடுத்து ரெண்டாவது பாகம் சொல்லக்கூடிய முப்பது வயசுக்கு மேல கல்யாணத்துக்கு பிறகு போறவங்க சக்சஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய மாதிரி ஒரு யோகம் வரும். இதை ஏற்படுத்தி கொடுக்கிறது சுக்கிர பகவான் இல்லையா? அடுத்து வரக்கூடியது ஆறாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். அதாவது ஆறாம் பாவமா இவங்களுக்கு வர்றது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு அதிபதி புதன். ஆறுக்கும் இவர்களுடைய ஒன்பதாம் பாவத்துக்குமே அவன் தான் அதிபதியா வரான்.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஹிடன் சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்கு இதுல. காலபுருஷனுக்கு மூணாவது இடம், இவங்களுக்கு ஆறாவது இடம். அதாவது இவங்களுக்கு மூணாம் இடம், காலபுருஷனுக்கு விரயஸ்தானம். இப்படி மாறி மாறி வருது. செவ்வாய் உச்சமாகக்கூடிய ஒரு மகர லக்னத்தில் மூணாம் இடம் காலபுருஷன் வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இவர்களுக்கு புதன் வருகிறான். அதாவது செவ்வாயோட எதிரி. அப்படின்னா என்ன? கூட இருக்கிறவங்க இவரை நிறைய பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, இவங்களை மூளை சலவை செய்வாங்க. இவர்கள் ஏமாந்து விட மாட்டார்கள். மகர லக்னக்காரர்கள் கெட்டிக்காரர்கள், ஏமாற மாட்டார்கள். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தனக்கு என்ன வேணுமோ அதை செய்து விடுவார்கள். கடைசியா இவர்கள் எப்படின்னா, ஒரு திரைப்பட பாடல்கள்ல கூட வரும், விவரங்கள் சொல்லாம விஷயத்தை முடிக்கணும் நேக்கா, முடிச்சதும் எல்லாரும் புகழ்ந்திட நடக்கணும் ஷோக்கா. அது மகர லக்னத்துக்காரங்களுக்கு அப்படியே பொருந்தும். யார்கிட்டையும் சொல்லாம சைலண்டா இருந்து முடிச்சிருவாங்க. எல்லாம் முடிஞ்சது பிறகு ஸ்டேஜுக்கு வரும்போதுதான் தெரியும் இவங்க வந்து இவ்வளவு பண்ணிருக்காங்க சாதனை, இவ்வளவு கமுக்கமா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை பெற்றவர்கள். புதன் இவர்கள் அவசரப்படுத்துவான், செவ்வாவும் அவசரமான பாஸ்ட் கிரகம், அது இவங்க லக்னத்திலேயே உச்சமாறான். இருந்தாலும் சனி லக்னாதிபதியா சனி வரான். அவங்க என்ன பண்ணுவான்? பொறுமையை கொடுக்குறவன், நிதானத்தை ஏற்படுத்துறவன், ஸ்லோவா செய்யறவன், மந்தகாரங்க. இந்த காம்பினேஷனை பாருங்க. அதிவேக கிரகமான செவ்வா மகர லக்னத்துல உச்சம் பெறலாம். அதி நிதானமான கிரகமான சனி லக்னாதிபதியா இருக்கான். இந்த இந்த காம்பினேஷனை பாருங்க. ஆகையினால இவர்களுக்கு எதையுமே அளந்து அளந்து செய்வாங்க. யாரும் இவங்களை ஒண்ணும் பண்ணிட முடியாது. இவங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். அத்தனையும் தெரிந்து கொண்டு சரியான நேரத்தில் குறிவைத்து அடித்து வாழ்க்கையில் ஜெயிப்பவர்கள் தான் இந்த மகர லக்னத்து மகர ராசிக்காரர்கள் என்றால் அது மிகையல்ல. நாம் ஆறாம் இடத்தை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய ஏழாம் இடம். ஏழாம் இடம் கடக ராசி. குரு உச்சம் பெறுகிறார். அதே குருதான் இவர்களுடைய லக்னத்தில் நீச்சம் பெறுகிறார். இவர்களுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், சர லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிற குரு பகவான், இவர்கள் லக்னத்திலிருந்து மூணாம் இடமான மீனத்தில் ஆட்சி பெறுகிற ஒரு குரு பகவான் இவர்களுடைய லக்னத்தில் வந்து நீச்சம் பெறுகிறார். இது எதை குறிக்குது? நல்ல மனைவி எல்லாம் வருவாங்க. இவங்களுடைய ஒய்ஃப் எப்படின்னா, மனைவியா வரவங்களா இருந்தாலும் சரி, கணவனா கணவனா வரவங்களா இருந்தாலும் சரி, இவங்களை விட பைனான்ஸ் சமாச்சாரங்களை நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது கஞ்சம் சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அமைப்பு பெற்றவர்களா இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இவர்களுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது திருமண வாழ்க்கை தான். அதாவது பெரிய இடத்துல மனம் முடிக்கிறது, வசதியான குடும்பத்துல ஒரு மன வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறது, இதெல்லாம் மகர லக்னத்துக்கு வாய்ப்பு. நல்ல மனைவி கிடைக்கிறது, நல்ல கணவன் கிடைக்கிறது, இதெல்லாம் மனைவி இது மகர லக்னத்துக்கு இதெல்லாம் சாத்தியம். ஏன்?
ஏழாம் பாவத்துல குரு உச்சம் பெறுகிறார். கடக லக்னத்துல முழு கல்யாணக்காரகன் சார் அவரு உச்சம் பெறாரு. ஏழாம் கலத்திர ஸ்தானத்துல ஏழாம் இடத்திலேயே உச்சம் பெறாரு. அப்ப என்ன பண்ணுவார்? அருமையான கல்யாண வாழ்க்கையை கொடுக்க மாட்டாரா சார்? அதான் பண்ணுவார். லக்னத்துல அவர் நீச்சம் பெறதுனால சில மனக்குழப்பங்கள் வரும். ஆனா கலத்திர பாவம்ங்கிற அடிப்படையில அவர் உச்சம் பெறதுனால நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பது அவருடைய கடமை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னபடி இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவி அல்லது வாழ்க்கை துணைவன் ஒரு தாய் தந்தையை போல இவங்களை பார்த்துப்பாங்க. இதுதான் உண்மை. ஒரு மனைவியை மாதிரி பார்க்க மாட்டான். தான் பெற்ற குழந்தை பெண் குழந்தை மாதிரி எடுத்து பார்ப்பான். கணவனை மாதிரி பாக்குறது இல்ல. ஒரு அப்பா எப்படி ஒரு தான் குழந்தைய பாத்துக்கிறாரோ, இல்ல அம்மா எப்படி ஒரு பையனை பாத்துக்கிறாங்களோ மனைவியா இருந்தா அப்படி பாத்துக்குவாங்க. இந்த அமைப்பை, இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றவர்கள் கல்யாணத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு வாழ்க்கை. நான் ஏற்கனவே சொன்னேன், முப்பது வயசு வரைக்கும் சனி ஃபுல் ரவுண்டு போகணும். அந்த முப்பது வயசுக்கு அப்புறம் இவங்க கல்யாணம் பண்றது நல்லது. சனி ஃபுல் ரவுண்டு போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாங்கன்னா, அதாவது மேஷ இவங்க மகர ராசியில தொடங்கி திருப்பி கோச்சாரப்படி சனி ஒரு ஒரு ராசியிலையும் இரண்டரை வருடங்கள் இருந்து திருப்பி மகர ராசிக்கு வர வந்த பிறகு இவர்கள் திருமணம் முடித்தால் அருமையான வாழ்க்கை, அழகான கணவன் அழகான மனைவி அமையக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் ரகசியங்களும் அடைந்து வாழ்வதுதான் மகர ராசி அன்பர்களுக்கு உத்தமம். அது நடந்தே தீரும். சரி, அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம்னா என்ன? எட்டாம் இடத்துல காலபுருஷ தத்துவப்படி இவர்களுக்கு சிம்ம ராசியாக வருகிறது. சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவான் இவர்களுடைய பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் நீச்சம் அடைகிறார். எட்டாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் நீச்சம், நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சம். இது எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கிறது? நான் திருப்பி ஏற்கனவே சொன்னேன், அவர்களுடைய தந்தைமார்கள் உயிருடன் இருக்கும் வரை மகர ராசி அன்பர்களால வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது இயலாது. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆனால் இதுதான் உண்மை. ஆகையினால் சில சமயங்களில் தந்தையாரை விட்டு அந்நிய தேசம், வேற ஊர்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண் மகர ராசி அன்பர்கள் ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஆனா பெரிய அளவுக்கு இவங்க ஜெயிக்கணும்னா இவங்க தந்தைக்குடைய இல்ல தந்தையருடைய காலத்திற்கு பிறகுதான் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை தொட முடியும். கண்டிப்பா தொடுவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத விதிதான். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசி, அதற்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் காலபுருஷனின் ஆறாம் வீடாக அமைகிறது. இவர்களுக்கு ஒன்பதாம் வீடாக வருகிறது. அந்த ஒன்பதாம் வீடுக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு ருணரோகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரார். என்ன பண்ணுவார்?
நிறைய பிரச்சனைகளை தான் கொடுப்பார் எர்லி ஸ்டேஜ்ல. திருப்பி திருப்பி அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வர வேண்டியது இருக்கு. சின்ன வயசுல படாத பாடுபட வைக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள் magara rasi மற்றும் மகர லக்ன அன்பர்கள். அவர்களுக்கு அத்தனை பிரச்சனையும் முதலே வந்துடும். இந்த முப்பது வயசுக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துருவாங்க. முப்பது வயசுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு ஸ்டெபிளைஸ்டான லைஃபா போகும். அது ஒரு விதத்துல நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஆனா தர்மம் தவறாமல், நீதி நியாயம் தவறாமல் அவர்கள் இருக்க வேண்டியது அவசியம். அது இல்லைன்னா அவர்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீதிமானாக இருந்து அதற்குரிய தண்டனையை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடியது பத்தாம் இடம். லக்னாதிபதி இவர்களுக்கு சனி பகவான் இவர்களுடைய பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் போய் உச்சமடைகிறான். இது என்ன சார் சொல்லுது? வேலை செய்யறாங்க இல்லையா, இவங்களெல்லாம் யாராவது ஐடென்டிஃபை பண்ணணும், அடையாளப்படுத்தணும்னா மகர லக்னக்காரங்களை இவங்க செய்யற வேலையை வச்சுதான் பேசுவாங்க. சார் இவர் வந்து கான்ட்ராக்டர், சார் இவர் வந்து கமிஷனர், சார் இவர் வந்து கண்டக்டர், இப்படிதான் சொல்லுவாங்க. இவர்கள் வந்து தன்னுடைய பெயரால் தன்னுடைய முகவரியால் அடையாளப்படுத்த மாட்டார்கள். இவர்கள் தான் செய்யும் தொழிலால் மட்டுமே அடையாளப்படுத்தப்படுவார்கள் எல்லோராலும் சமுதாயத்தில் என்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடியது பதினோராம் பாவமான விருச்சிக ராசி. அதனுடைய அதிபதியான செவ்வாய், நாலாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதியாக வர செவ்வாய் இவர்களுடைய லக்னத்திலேயே உச்சம் பெறுவான். விருச்சிகம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது ஒரு சூக்ஷமங்களின் மொத்த இடம். அதனால காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் பாவம் விருச்சிக ராசி. இவர்களுக்கு மறைவு வழியிலிருந்து நிறைய வருமானம் வரும். magara rasi அன்பர்களுக்கு ஹிடன் சோர்சஸ் என்று சொல்லக்கூடிய மறைவு இடங்களிலிருந்து இவர்களுக்கு பொருள் ஈட்டும் தன்மை இருக்கும். அதை இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே சொன்ன ரூல் நம்பர் ஒன் இங்க அப்ளிகபிள் ஆகும். சனி பகவான் உங்க லக்னாதிபதி தான், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பொறுமையா இருக்கணும். எதையாவது தப்பா கை வச்சீங்கன்னு சொன்னா அதற்குரிய பாதிப்பு அதிகமாவே இருக்கும், சற்று மிக அதிகமாகவே இருக்கும். ஆகையால் நீங்கள் இதை மிக கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வீடான விரையாதிபதி விரயஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரா. காலபுருஷனுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் இவர்களுக்கு விரையாதிபதியாக ஆகுவதால் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு என்பது துண்டிக்கப்படும். காலப்போக்கில் இவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வயசாகும் போது சில ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் நல்ல ஒரு தொடர்பு கிடைக்குதுன்னா அந்த தொடர்பு சிறிய காலம் இருக்கும்.
துண்டிக்கப்படும். இதிலிருந்து விதிவிலக்குகள் இருக்கு ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில். இது பொதுவான பலன்களே. பட் பொதுவா நீங்க ம- magara rasi, magara rasi, மகர லக்னம் இதற்குரிய ஜாதகக்காரர்களை பார்த்தீங்களே ஆனால் ஸ்லோவா நல்ல நட்பு இருக்கும், சடனா பிஞ்சிடும். நல்லா பேசிக்கிட்டே இருப்பாரு. ஒரு கவுன்சிலரோட, ஒரு மந்திரியோட, ஒரு நடிகரோட, ஒரு பெரிய பிசினஸ் மேனோட, ஒரு பெரிய சமுதாயத்தில் அந்தஸ்து வாய்ந்த மனிதர்களோட தொடர்பு இருக்கும். சடனா பாத்தீங்கன்னா கட்டாயிரும். இது குரு இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதியாக வருவதனால் மற்றும் காலபுருஷனுக்கு குரு பகவான் பாக்யஸ்தானாதிபதியாக வருவதனால் இந்த அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுகிறது. அன்பர்களே, மொத்தத்தில் கூற வேண்டும் என்றால் படிப்படியாக தன்னுடைய வாழ்க்கையில் உழைத்து எந்தவித ரெக்கமெண்டேஷன் என்று சொல்லக்கூடிய சிபாரிசுகள் எதுவும் இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியால் தன்னம்பிக்கையாலும் வாழ்க்கையின் பிற்பகுதியில் முற்பகுதியில் எவ்விதமான அவஸ்தைகள், அவமானங்கள், அசிங்கங்கள் பட்டாலும் பிற்பகுதியில் மிகப்பெரிய இரவா புகழ் பெறக்கூடிய அளவிற்கு மிகுந்த பொருள், அதை விட மிகுந்த செல்வம் எல்லாவற்றையும் பெற வல்ல மகர ராசி அன்பர்கள், மகர லக்ன அன்பர்கள் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. இவர்களுக்கு கட்டாயம் வெற்றி என்பது வாழ்க்கையில் உண்டே, இவருக்கு உரித்தே ஆகும் என்பது என்னுடைய சத்திய வாக்கு. அன்பர்களே, இன்று நாம் magara rasi மற்றும் மகர லக்னத்தினுடைய ராசி மற்றும் லக்னத்தின் அனைத்து ஸ்தானங்களுக்குடைய குணாதிசயங்கள் மற்றும் பலாபலன்களை கண்டறிந்தோம். அடுத்து இந்த காணொலியை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். அதன் பக்கம் இருக்கக்கூடிய அலாரம் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.